Hello friends, welcome to Future Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மங்குன்னு சொல்லப்படுற மெலஸ்மா அல்லது ஐஃபர் பிக்மெண்டேஷன் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஸ்கின் டிசீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மங்குன்னு சொல்லப்படுற மெலஸ்மா அல்லது ஐஃபர் பிக்மெண்டேஷன் அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஸ்கின் டிசீஸ் தான். அதை பார்த்ததும் நம்ம முகம் இப்படி அசிங்கமாக மாறிடுச்சேன்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதை எப்படி வீட்டில் இருந்தே சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிகமான வெயில் படுறதுனாலையும் ஹார்மோனில் சேஞ்சஸ்னாலையும் அதிகமான மன உளைச்சல், டாக்ஸின்ஸ், தைராய்டு ப்ராப்ளம்னு நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி வர்றதுக்கு ஆப்பிள் வினிகர் இந்த மங்கு பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஆப்பிள் ஸ்லைடர் வினிகர் மற்றும் தண்ணீரை ஈக்குவல் அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஆர்கானிக் ஆப்பிள் ஸ்லைடர் வினிகராக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மிக்ஸை மங்கு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி அது நல்லா காயிற வரைக்கும் விட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ரெமிடியை டெய்லி ஒரு தடவை பண்ணினாலே போதும். ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணினா மங்கு மறையிறதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.